வீட்டில் ரெண்டு திரி போட்டு ஏன் விளக்கேற்ற வேண்டும்? விளக்கிற்கு ரெண்டு திரி போட்டு விளக்கேற்றும் முறை நம் பழக்கத்தில் உள்ளது. இது ரொம்ப சாதாரணமான விஷயமாக தெரியும். ஆனால் ரெண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுவது ரொம்ப முக்கியமான ஒன்று. சிலர் இரண்டு விளக்கு ஏற்றுவதால் ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றுவது உண்டு. அப்படி ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டு திரி ஒன்றாக போட்டு விளக்கு ஏற்றுகிறோம். நீங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் எல்லா விளக்குக்கும் இரண்டு திரி போட்டுதான் விளக்கு ஏற்ற வேண்டும். எல்லோர் வீட்டிலும் கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். இனி யாராவது ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றவர்கள் இருந்தால் அப்படி ஏற்றாதீர்கள்.